காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதை வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்களால தான் உணர முடியும். அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் தான் ஜோமு. என் கூட யாருமே பேசல சார், என்னோட வீட்டில் கூட யாரும் சேர்க்கல என்ன, என்னோட மனைவி மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, மொத்தமாக எல்லாத்தையுமே இழந்து தவியா தவிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது கண்ணு கலங்குது. அவருக்கு இப்பெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் மீது ஒரு மாணவி கொடுத்த ஒரு பொய்யான புகார். நினைச்சு பாருங்களேன், ஒரு ஆண் மீது ஒரு பெண் பொய்யான ஒரு புகார் கொடுத்தா அந்த ஆணோட நிலைமை. கிட்டத்தட்ட 7 வருஷம் முடிஞ்சிருச்சு. 7 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாணவி புகார் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாணவி நான் கொடுத்த புகார் பொய்யான புகார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் சர்ச்சில் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியை சேர்ந்தவர் ஜோமோன். இவர் வந்து 2017 வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் பாராமெடிக்கல் சார்ந்த ஒரு பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கார். அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. அதுக்கு அவங்கள கூப்பிட்டுட்டு நிறைய அவங்களுக்கு ட்ரைனிங் பர்பஸ்க்காக மகாராஷ்டிரா அங்கங்கெல்லாம் போய் கூப்பிட்டு அங்கே போயிட்டுலாம் ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு போய் ட்ரைனிங் கொடுத்துட்டுலாம் வர ஒரு ஆசிரியராக அவர் செயல்பட்டுருக்காரு அங்கே. ஸோ அவர் நடத்தின அந்த பயிற்சி வகுப்புல கொச்சியை சேர்ந்த ஒரு மாணவியும் படிச்சிருக்காங்க. அவங்க தான் ஜோமோனுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த பயிற்சி வகுப்பறையிலையும் என் மேலே என் கூட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாரு ஜோமோன். அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ்க்காக எங்களை கூட்டு போனாங்க. அப்போவும் எங்கள் ட்ரெயினில் வச்சு, அதுவும் பர்டிகுலராக அந்த கோச் S7 கோச்சில் கூட என் மேலே வந்து தப்பாக நடந்துக்கிட்டாரு என் கூட ஜோமோன் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, ஜோமோனை ஒரு நாள் ராத்திரி, அதாவது 2017 ராத்திரி ஜோமோன் வீட்டில் இருக்கும்போது காவல்துறையினர் வந்து போயிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுவும் அரெஸ்ட் பண்ணது சாதாரணமாக அரெஸ்ட் பண்ணல, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட அவரை நடத்தி கூப்பிட்டு வந்து ஜீப்பில் ஏற்றிருக்காங்க. நினச்சி பாருங்களேன், ஒன்றுமே ஒரு ஆசிரியராக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் அவர் பண்ணாத ஒரு குற்றத்துக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு அவரை 1 கிலோமீட்டர் நடத்தி கூப்பிட்டு வராங்க. அப்போ அங்கே இருந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவங்க, அவரை தெரிஞ்சவங்க எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்க? அப்போது ஜோமோனுக்கு 2 பசங்க, 2 சின்ன பசங்க வேற இருந்திருக்காங்க. அவர் இப்போ நிறைய சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வலி ஏற்படுது. ஏன்னா அவ்வளோ நடந்திருக்கு, அவ்வளோ அவமானங்களை அவர் சந்திச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷன் போகிறாங்க. ஸ்டேஷன் போயிட்டு என்ன கேஸ் எதுவுமே சொல்லலை. திருப்பி ஏதோ ஒன்று ரீசன்னால விடுறாங்க. 3 நாள் கழிச்சு மறுபடியும் கூப்பிட்டு போயிட்டு ஜெயிலில் அடைக்கிறாங்க.
ஒரு மாசத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவரை ஜாமீன்ல விடுறாங்க. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு 2025. கடந்த ஜனவரி வரைக்குமே கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் சேர்க்கல, அவரோட இன்ஸ்டியூட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த பாராமெடிக்கல் பயிற்சி வகுப்பு இருக்கு இல்லையா, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவரோட வீட்டில் கூட சேர்க்கல. பக்கத்தில் இருந்தவங்க, எதிர்த்த வீடு, யாருமே அவருக்கு சப்போர்ட் கிடையாது. அவருக்கு சப்போர்ட்டாக நின்னது ஒரே ஒருத்தவங்க தான், அவரோட மனைவி.
പുള്ളിക്കാരത്തി ഇതെല്ലാം സഹിച്ചു. ഇത്രയും വിഷമങ്ങളും നാട്ടുകാർ പോലും ഞങ്ങളെ മുഖത്ത് നോക്കുന്നുമില്ല, സംസാരിക്കുന്നുമില്ല. അതെല്ലാം ഇതിലും എനിക്ക് ഏറ്റവും ശക്തി നൽകിയത് എൻ്റെ വൈഫാണ്. എൻ്റെ വൈഫ് എന്നോട് കൂടി നിന്നാണ് എനിക്കിന്നും ഇവിടെ ജീവിക്കാനായിട്ട് അവസരം കിട്ടിയത്.
நான் இடையில வந்து எனக்கு வந்து என்னோட உயிரையே விட்டுறலாம் அப்படின்ற எண்ணம் கூட எனக்கு வந்துச்சு சார். ஆனால் அப்படி விட்டுட்டோம்னா அப்போ என்னோட பசங்களை யார் லைஃப் லாங் வந்து இந்த கரை வந்து என் பசங்களுக்கு இருக்கும். நான் செய்யாத தப்புக்கு எப்படி நான் வந்து அப்படி நான் பண்ணிட்டேன்னா நான் செய்யாத தப்பு உண்மைன்னு ஆயிடும். ஸோ லைஃப் லாங் என் பசங்களை அது பாதிக்கும் அப்படின்லாம் எண்ணம் வந்ததுனால தான் நான் அதுலேருந்து மீண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மைதானே? செய்யாத தப்பா இருந்துக்கிட்டு அப்புறம் எதுக்கு அவரை வந்து எனக்கு அசிங்கம் நடந்துருச்சு அப்படின்றதுக்காக அவரை உயிரை விட்டுருந்தா அப்போ அந்த தப்பு வந்து உண்மையா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல நிறைய இருக்கு. அவருக்கு ஏற்பட்ட வலிகள், அவருக்கு ஏற்பட்ட அவமானங்கள்லாம் நிறைய இருக்கு இந்த 7 வருஷ பயணத்துல. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு வந்து இவரோட இன்ஸ்டியூட்ல படித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இந்த கடந்த ஜனவரி மாதம் வரைக்கும் இது ரிலேட்டடாக கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இந்த புகார் கொடுத்த மாணவி இருக்காங்க. அப்போ வந்து மற்ற மாணவிகள் வந்து அந்த மாணவிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியே, என்னாச்சு, எதுக்கு அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது அந்த மாணவி என்ன சொல்றாங்கன்னா, அதை மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மற்ற மாணவிகள் என்ன சொல்றாங்க, அவர் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த வகுப்பு எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, வருமானத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு, மற்ற தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நினைச்சு பாருங்க, ஒரு ஆசிரியரா இருந்த ஒரு நபர் மற்ற ஒரு தொழில் பார்க்குறாரு அப்படின்னா அவரு அதான் அன்றாட கூலிக்காக அவர் வேலை செய்கிறாரு அப்படின் போது அதுவே எவ்வளோ பெரிய வழியா இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் முடியலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போதான் அந்த மாணவி சொல்றாங்க, பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இல்லை எப்படி அது கேஸ் முடியாமல் இருக்கும், அது அன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, ஒரு வெள்ளை பேப்பரில் தான் சைன் போட்டேன் நான், இன்னொருத்தவங்களோட அழுத்தத்தினால தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குரூப்ல இருந்த எல்லாரும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த மாணவியுமே தனிமையா இருந்திருக்காங்க, இன்னொருத்தரோட ஒரு நபருக்கு கீழே கஸ்டடியில இருந்த மாதிரி இருந்திருக்காங்க. அவர்கிட்ட இருந்து விலகி வந்து இன்னொரு திருமணம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து இதை கேட்டோம்னா அந்த மாணவிக்கு பயங்கர ஷாக்கு. உடனே அந்த மாணவி என்ன சொல்கிறாங்க, நான் வந்து சாரை மீட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மற்ற மாணவிகள்லாம் ஜோமோன்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்க வந்து உங்களை மீட் பண்ணணும்னு கேட்குறாங்க அப்படின்னும் போது ஜோமோன் இல்லை வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை மறுக்கிறார். ஏன்னா ஆல்ரெடி இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க இப்போ மறுபடியும் வேற ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, இப்போதான் அதுலேருந்து மீண்டு மன ரீதியெல்லாம் மீண்டு வரேன், இப்போ மறுபடியும் எந்த சிக்கலையும் சிக்க முடியாதுன்னு பயந்து வேண்டான்னு மறுப்பு சொல்கிறார். ஆனால் அந்த மாணவி, கம்ப்ளைண்ட் கொடுத்த மாணவி மறுபடியும் இல்லை கட்டாயமாக நான் வந்து சாரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஜோமோன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து டெய்லி நான் ஒரு சர்ச் நேமை சொல்லி அந்த சர்ச்சில் வந்து டெய்லி போய் நான் வந்து அழுதுகிட்டு இருக்கேன், நான் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், என்னை வந்து இந்த பொய்யான குற்றச்சாட்டுலேருந்து விடுவி அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த சர்ச்சில் தான் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வருவாங்க, எங்கள் குடும்பத்தினர்கள்லாம் வருவாங்க, ஸோ அவங்க முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உடனே தான் தயங்காமல் அந்த மாணவி இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களோட கணவரை கூப்பிட்டுட்டு அந்த சர்ச்சுக்கு வராங்க. சர்ச்சுக்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் கொடுத்தது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, மற்றவங்களோட அழுத்தத்தின் பேரில் தான் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. அது ஒரு எமோஷ்னலான காட்சி அது.
സാറിൻ്റെ ഫാമിലിയോടും മകളോടും ഭാര്യയോടും മാപ്പ് ചോദിക്കുകയാണ്. ഞാൻ ചെയ്തു പോയൊരു തെറ്റ്, അറിഞ്ഞോ അറിയാതെ പോയൊരു തെറ്റിന് ഞാൻ എല്ലാവരുടെ മുമ്പിൽ വെച്ച് മാപ്പ് ചോദിക്കുകയാണ് ദൈവത്തിന് മുമ്പാകെ.
ஸோ அதுக்கப்புறம் அதோடு நிற்காம அதுக்கப்புறம் நீதிமன்றம் சென்று அங்கேயும் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நான் பொய்யான இது கொடுத்துட்டேன், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜோமோனோட வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இப்போ 7 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் ஜோமோன் வந்து எந்த குற்றமும் செய்யலை அப்படின்றது நிரூபணமாயிருக்கு. இந்த செய்தி கடந்த 18ஆம் தேதி தந்தி பேப்பர்ல வந்துச்சு. குடும்பத்தினரை பிரிந்து ஏழ்மை நிலையில் வாடினார், பொய்யான பாலியல் புகாரால் திசை மாறிய ஆசிரியர் வாழ்க்கை, 7 ஆண்டுக்கு பிறகு கணவருடன் வந்து மன்னிப்பு கேட்ட மாணவி. இந்த ஹெட்லைன் பார்த்ததுமே வந்து இதை பற்றி கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஒன்று தான் ஃபுல்லாக படிச்சுட்டு சம்மந்தப்பட்ட ஜோமோன்கே வந்து அவரோட கான்டாக்ட் நம்ம கேரளா நண்பர்கள் மூலமாக, ரிப்போர்ட்டர்ஸ் மூலமாக அவரோட நம்பரை வாங்கி அவருக்கு கால் பண்ணி பேசினேன். ஃபஸ்ட்டு உண்மையிலே ரொம்ப தயக்கத்தோடு தான் பேசினார். ஸோ அதுக்கப்புறம் நமக்காக அந்த வீடியோஸ்லாம் அவர் தான் ஷேர் பண்ணார். ஷேர் பண்ணதுக்கப்புறம் சில விளக்கங்கள் கேட்டேன். என்ன யாரும் இப்போது அந்த மாணவி வந்து தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ யார் வந்து யாரோட அழுத்தத்தில் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டேன். அது எனக்கே தெரியல சார். ஆனால் அவங்களுக்கு வந்து ஜோமோனுக்கு வந்து இந்த மாணவி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு கால் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன கால் அப்படின்னா, இந்த மாதிரி நீ மாணவியை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ட்ரைனிங்ன்ற பேரில் வெளியூர் கூட்டு போயிட்டு அவங்க மேலே அவங்க மீது வந்து ஒரு மாதிரி பாலியல் ரீதியிலான துன்புறுத்தலை ஈடுபடுற, இதெல்லாம் வந்து சொல்லாமல் இருக்கணும்னா பணம் கொடு அப்படின்னு யாரோ கால் பண்ணி மிரட்டினதாகவும் அந்த மிரட்டின ஆடியோஸ் எல்லாம் வந்து அவர் சேகரித்து வச்சிருக்கிறதாகவும் சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த மாணவியை கம்ப்ளைண்ட் கொடுத்ததா செய்தி வெளியாயிருக்கு. ஸோ அந்த மிரட்டினது யாரு, யாரோட அழுத்தத்தின் பேர்ல இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் அது தனி விசாரணை, அது போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். பட் இப்போ ஜோமோன் வந்து ஒரு மன நிம்மதி அடைஞ்சிருக்காரு. 7 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் மன நிம்மதி அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த செய்தியை பார்த்ததுமே, பேப்பர்ல வந்து அந்த செய்தியை பார்த்ததுமே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சொல்லிட்டேன். இது ரிலேட்டடான உங்களோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இதில் ஏகப்பட்ட ஆங்கிள் இருக்கு. தட்டையாக வந்து ஒருத்தர் மேலே நம்ம வந்து புகார் சொல்லிட்டோம் அப்படின்னா அதனால பொய்யான புகார் சொல்லிட்டோம் அப்படின்னா அதனால அவருக்கு ஏற்படுற பாதிப்பும் அவருக்கு ஏற்படுற இழப்பும் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ உண்மையிலே கண்டிப்பாக இது குறித்து பேசணும்னு நினச்சேன். ஸோ உங்களோட கருத்தை மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த செய்தியை மேற்கோளாக வச்சு இப்போ சமீபத்தில் ஒரு மதபோதகர் கைது செய்யப்பட்டார் இல்லையா, John Jebaraj. அவர் மீது போக்சோ ஆக்ட். ஸோ அதை வந்து நம்ம வந்து நியாயப்படுத்தவே முடியாது. ஸோ அது விசாரணையில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ சமீபத்தில் இன்னொருத்தர் கூட அந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கேஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்தியை அதோட கம்பேர் பண்ணிடலாம். சில பேர் ஒரு நாள் உண்மை ஒரு நாள் நிச்சயம் வெளியில் வரும் அப்படின்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த ஆங்கிளில் நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.